சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தன்னுடைய மனைவி பேர்ல போலியாக ஆவணம் தயாரித்து இந்த சிப்காட்ல நில மோசடி சம்பந்தமாக உயர் நீதிமன்றம் ஒரு வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்குல என்ன சொல்லியிருக்காங்கன்ற விவரங்களை கொஞ்சம் சொல்ல முடியும்?
வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா வரிசையா நீதிமன்றமும் திமுகவுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப அமைச்சர்களுக்குள்ள மக்களை பத்தி கவனிக்கணுங்கிற எண்ணம் கூட தோணாது. எப்படிடா நம்ம தப்பிக்கலாம், அடுத்த எலெக்ஷன் நின்னாகணுமே, திருப்பி ஜெயிச்சு திருப்பி அமைச்சராகணுமே அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துல தான் போகுது. இப்ப நீங்க குறிப்பிட்டது சுகாதாரத்துறை அமைச்சருடைய வழக்கை பத்தி தான் சொன்னீங்க. இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து தன்னுடைய வழக்கு சம்பந்தமா உச்ச நீதிமன்றம் போயிருக்கதா, சென்னை உயர்நீதிமன்ற ஆணைக்கு எதிராக அவரும் அவரது மனைவியும் போயிருக்காங்க. அவர் மட்டும் இல்ல, அவரது மனைவியும் சேர்த்து போயிருக்காங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னாக்கா டேட் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்ம அதை ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னாக்கா, அவர் இங்கேருந்து போறாரு, போயிட்டு என்ன கேட்கிறாருனாக்கா, இந்த நடவடிக்கைகளை வந்து மேல வந்து தொடர்ச்சி பண்ணக்கூடாது, ரத்து பண்ணணும் அப்படின்னு. என்ன ரத்து பண்றதுக்கு என்ன காரணம் எடுக்கிறாரு என்ன பா கே கேட்டீங்கன்னாக்கா ஆச்சரியமா இருக்கும். நான் வந்து என்ன அந்த காலத்துல வந்து இவன் மேயரா இருந்திருக்கேன். மேயரா இருக்கிறதுக்கு வந்து அனுமதி வந்து என்னுடைய மேலாண்மையில கேட்காம இவங்க எடுத்தது வந்து செல்லாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையும், அதையும் தாண்டி அவங்க ஒப்புதல் வாங்கினது வந்து ஒரு எம்எல்ஏ இருந்த போது ஒரு சபாநாயகர்கிட்ட சபாநாயகர்கிட்ட எல்லாம் எடுக்க முடியாது, வாங்க முடியாது.
ஆமா, அன்றைய சபாநாயகர் தனபால் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்காங்க. ஆனா அது செல்லாது, அரசாங்கம் கொடுக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆஹ் ஆமா, அரசாங்கம் கொடுக்கணும். அரசாங்கம்னா யாரு? முதலமைச்சர் கிடையாது, இங்க கவர்னர் தான். இவங்களுக்கு தான் கவர்னர் ஆளுநரை கண்டா பிடிக்காத, இப்ப மட்டும் ஆளுநர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி கேட்கறாங்க. இது வந்து இந்த இடத்துல தான் நம்ம குறிப்பிட வேண்டிய தகவல் என்னன்னாக்க, அந்த காலத்துல நீங்க ஆண்டுலேன்னு சொல்லிட்டு அந்துலேன்னு சொல்லி மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக இருந்தார். அந்த கேஸ் தான் இந்த லஞ்ச லாவண்ய கேஸுக்கு லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்றவங்களுக்கான என்னென்ன வதி விழி வழி நடப்புகளை பார்க்கப்பட வேண்டும், சொத்து அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தா எந்தெந்த வழி நடைகளை பின்பற்றி அவங்களை கை வைக்கணுங்கிறது இருக்கு. அதாவது ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் பேரு, அதாவது அனுமதி பெற்றுதான் என்னை கை வைக்க முடியுங்கிற மாதிரி ஒரு சேலஞ்சு இதே லைன்ல சேலஞ்ச் பண்ணாரு. இந்த மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்தது. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்தபோது அப்ப வந்து இதுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்க. அதான் வழிகாட்டுதல் அந்த வழக்கு தான். அதுல என்ன கிளியரா சொன்னாங்க, நீங்க முதலமைச்சரா இருந்தா என்ன வேணா பண்ணலாம், என்னை தட்டி கேட்கறதுக்கு பர்மிஷன் வாங்கணும், அப்பதான் பா பார்க்கணும், நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணுவீங்க, அதை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகத்தை பண்ணி இல்ல சொத்துக்கு மீறி செலவழிக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். இதனால சொல்லி டெக்னிக்கல் டிஃபெக்ட்பாங்க, சின்ன ஒரு ப்ரொசீஜர் இல்லை, வழிமுறையில இருந்து சிறு தவறு தான். ஆனா சட்டப்படி நீங்க பண்ணிருக்கிறது உண்மைங்கிறதுக்குனால அது ஒரு பெரிய அளவா கொள்ள வேண்டாம். இருந்தாலும் கவர்னர்கிட்ட முதலமைச்சர்னால கவர்னர்கிட்ட ஒரு அனுமதி வேணும், ப்ராசிக்யூஷன் அவர் மேல வழக்கு தொடுக்கிறதுக்கு அனுமதி வேணுங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல வந்த வழக்கு அது. இப்ப அந்த பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு வழக்குகளும் எடுக்கிறாங்க. இவர் முதலமைச்சரும் கிடையாது, அந்த காலத்துல அமைச்சரும் கிடையாது, ஒரு எம்எல்ஏன்னு சொல்றாரு. ஒரு வழக்கினுடைய தொடர்ச்சி எப்ப ஆரம்பிக்குதுன்னா புகார் கொடுக்கிற தேதி தான் கணக்கு. இவரை பத்தி இந்த மாதிரி அத்துமீறல் பண்ணி தன்னுடைய நிலத்தை அபகரித்து கொண்டார் என்று அந்த வழக்காடி போய் காவல்துறையில என்னைக்கு ஒரு புகாரை கொடுக்கிறாரோ அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் போது அது தொடர்ச்சி ஆரம்பிக்கிற சமயத்துல வழக்கு ஆரம்பிக்கும் போது அவர் சாதாரண மனிதரா இருந்தாரா, முதலமைச்சரா இருந்தாரா, ஆளுநரா இருந்தா, கவர்னரா இருந்தா, கவர்னர் கூட சில பேர் சொல்லுவாங்க, அதே மாதிரி மந்திரியா இருந்தாரா, சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாரா, அல்லது மேயரா இருந்தாரா, இந்த எந்த பதவியில இருந்தா பார்ப்பாங்க. ஆனா இவங்க சொல்றது ஸ்டார்டிங் பாயிண்ட் அன்னைக்கு அவர் சாதாரண மனிதரா இருந்ததாதான் புகார்ல வந்திருக்கு. அந்த புகார் பேரதான் இப்ப பாருங்க, அந்த புகாரை வந்து ரத்து பண்ண சொல்லிதான் அந்த கீழமை நீதிமன்றத்துல ஆர்டர் வாங்கிட்டாரு. அப்ப என்ன அர்த்தம், அவர் வந்து அந்த புகார் வந்து ஏற்றுக்கொண்டு ரத்து பண்ணுங்க, நான் வந்து அந்த மாதிரி சேர்க்கல அப்படிங்கிற பாயிண்ட் எடுத்து ரத்து கேட்டிருக்காரு. அந்த ரத்து மேலதான் திருப்பி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு வந்தது. அந்த மேல்முறையீடெல்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது, நீங்க வழக்கை சந்திக்கணும், அவர் மேல வந்து சார்ஜ் ஷீட்டை போடுங்க, அப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னு. ஸோ புகாருடைய எஃப்ஐஆரையே குவாஷ் பண்ணணும்னு சொல்லி வந்தவர் பேர் தான் நீங்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து வழக்கு நடத்துங்க. இந்த பாயிண்ட் வந்து உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற நீதி அரசர்கள் அனைவருக்குமே அறிந்த விஷயம். அவர்களுக்கு சட்டம் புதுசா இவர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த வழக்கை வந்து கீழமை நீதிமன்றத்துக்கு அனுப்புனதே வந்து ஆனந்த் வெங்கடேஷ்ங்கிற நீதி அரசர். அவரை பத்தி உச்ச நீதிமன்றம் எந்த அளவுக்கு புகழ்ந்திருக்குன்னு அவர் ஒரு கடவுளா பார்க்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சொன்னதை உலகம் அறிந்தது. அப்படிப்பட்டவர் தான் இப்ப கீழ் போய் பாருங்கிறாங்க. அப்படி இருக்கச்சு இவருக்கு கீழமை நீதிமன்றம் சம்மன் அனுப்புது, ஆனால் வரவில்லை, அடுத்த தடவை வரவில்லை. அது குறித்து வந்து உச்ச உயர்நீதிமன்றத்துல தகவல் கொடுக்கப்படுகிறது. உடனே தான் உயர்நீதிமன்றம் அவர் வராரோ வரலையோ உடனே குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்கிறாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதே இவரால் ஏத்துக்க முடியலன்னாக்க இவர் எப்படி வழக்கை வந்து ஏன் சந்திக்க தயங்குறாரு? குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததுக்கு அப்புறம் உங்க பேர்ல வந்து அப்பழுக்கு இல்லைனாக்க அதை சட்ட ரீதியாக நீங்க இப்ப வெளிப்படைத்தன்மையோட நான் கேஸை நடத்தி காட்டி விட்டு வெளியில வரலாமே, ஏன் இதை வந்து நீங்க எதிர்த்து அதை வந்து எதிர்த்து உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க? உச்ச நீதிமன்றம் கூட அப்ப கூட என்ன சொல்லுது பாருங்க, அவர் சொல்றது என்னைக்கு போறாரு என்ன டேட்டுங்கிறதுல இந்த சமயத்துல நம்ம முக்கியமா பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அது ஏன்னா பொதுமக்கள்கிட்ட நிறைய பேருக்கு சொல்லாமையே இல்ல இந்த ஊடகங்கள் மறைச்சிருச்சு பாருங்க. டைரி நம்பர் இருபத்தி மூணு எண்பத்தெட்டு அறுபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு S L P number double zero seven six five nine of twenty twenty five. என்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா பதினாறு அஞ்சு இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு தாக்கல் செய்கிறாரு. Ma Subramaniam versus state of Tamil Nadu pending. இதுல வியூஸ் என்ன வருதுனாக்க, அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. அதில் வந்து இன்னும் வந்து கையில வந்து எடுத்ததுக்கு அப்புறம் அதை கேட்ட ஜட்ஜி என்ன, நீதி அரசர்கள், உச்ச நீதி அரசர்கள் சுதாசன துலியா, அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் வினோத் சந்திரன், அந்த நீதி அரசர்கள் கேட்குறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் இது அட்மிஷன் லிஸ்ட்ல தான் வருது. லிஸ்ட்ல வந்து வந்து நான் என்னைக்கு வருதுனாக்கா இருபத்தி ஒன்றாம் தேதி என்னைக்கு வருது. இருபத்தி ஒன்றாம் தேதி வந்த லிஸ்ட்ல இவரதுக்கு நிலுவையில் வந்த போது விசாரிக்கப்படுகிறது. விசாரிக்கப்பட்ட போது இது எந்த கேட்டகரியா கொண்டு வராங்கனாக்க, ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு லோ லோக் ஆயுக்தா ஆக்ட், இந்த மாதிரி ஆக்ட்ல சார்ஜஸ் ஆர்டர்ஸ் ஃப்ரேமிங் சார்ஜ் வருது. சமன் அத்தாரிட்டி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதில் இன்ட்ரீம் ஆர்டர் வேணும்னு சொல்லிட்டு இடைக்கால உத்தரவு வேணும். ப்ராசிக்யூஷன் வந்து இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கணும்.
இந்த வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் முகில் ரோத்தகி ரெண்டு பேரும் இது அர அரசியல் ரீதியான புனையப்பட்ட வழக்குன்றத நீதிமன்றத்தில் மேற்கோள் காட்டுறாங்கல்ல.
ஆமா, இதுல வந்து எதிர்கட்சிக்காரர் வந்து ராகேஷ் சர்மாங்கிறவர் கேவியட் போட்டிருக்காரு. இவங்க சொல்றது எல்லாமே அரசியல் ரீதி. அதாவது இவங்க அரசியல்லே பயணிச்சுட்டு இருப்பாங்க. எந்த வழக்கு வந்தாலும் உடனே அரசியல் ரீதி. எங்க அரசியல் ரீதியா இருக்குனாக்க நீங்க ஏன் அந்த அது துஷ்பிரயோகம் பண்றீங்கன்னு சொல்லி தானே மக்கள் சொல்றாங்களா? அவருடைய உண்மையான பட்டா அந்த ஆவணங்கள்லாம் கொடுத்ததுனால தானே புகார் மனு பதியப்படுகிறது. அதெல்லாம் பார்க்காமையா உயர் அப்படின்னா உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இதை பார்த்துட்டு தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சொல்றாங்க. அப்ப நீதிமன்றமே அரசியல் வந்து கையாளுறாங்க, அந்த வழக்குகள் எல்லாம் அரசியல் இது பண்ணி எங்களை தாக்குறாங்க சொல்லி அவர் சொல்ல வராரா மா சுப்பிரமணியம்? இப்ப நான் கேட்கிறேன், மா சுப்பிரமணியம் அவர்கள் இப்பொழுது சுகாதாரத்துறை அமைச்சர். நீட்டில மக்கள் ரத்து செய்வோம் அப்படி இப்படி பேசினவங்க நீட்டு சம்பந்தமான வழக்கு உச்ச நீதிமன்றத்தோட வழிகாட்டுதல் படிதான் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. அப்ப இந்த உச்ச நீதிமன்றத்துல ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரா மக்களுக்கு நல்ல பணம் செய்யணும்னு நினைச்சாரு, நலன் செய்யணும்னு நினைச்சானாக்க ஓ அது சீராய்வு முறையை தாக்கல் செய்யறதுக்கு செலவழிக்கல, அதுக்கே போக மாட்டேங்கிறாங்க. இதுல முகில் ரோட்டகியும் திரு வில்சன் அவர்களோட தான் பேராங்க. இவங்க ஸ்டாண்டிங் கவுன்சில் மாதிரி முகில் ரோட்டகி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவர் யூபிஏ கவர்மெண்ட்ல மத்திய அரசுடைய மூத்த வழக்கறிஞரா உச்ச நீதிமன்றத்துல இருந்தாரு. அதனால நீங்க அப்ப உண்மைத்தன்மையை பாத்துக்கோங்க யாரை வைக்கிறாங்கன்னு. அப்ப அவங்களுடைய ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் இவ்வளவு கணக்கு மீட்டர் போடுறாங்க, நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா ஒரு நாள் அப்பியரன்ஸ். இதெல்லாம் செலவழிக்கிற அளவுக்கு இவங்க கையில பணம் இருக்குனாக்க அந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் ஏன் பொருந்தாது? எப்படி பொருந்தாம இருக்கும்? நீங்க ஒரு வழக்கு ஆடுறதுக்கே இவ்வளவு ரூபாய் செலவழிக்கிறீங்க. அப்ப எப்பொழுது உங்களுக்கு ஒரு மந்திரிங்கிற ஒரு பதவியில இருக்கும்போது ஒரு லட்சம் ரூபாய் அலவன்ஸ் இப்படி எல்லாம் கூட்டி கழிச்சா கூட ரெண்டு லட்சத்துக்குள்ளதான் வருமானம் இருக்கும். ஆனால் மேயரா இருக்கும்போது எப்படி இவ்வளவு பணம் வந்தது? அதுக்கப்புறம் இப்பதான் வந்து சட்டத்துறை இந்த நீதி சாரி மாண்புமிகு நம்ம அமைச்சராக சுகாதாரத்துறை இருக்காரு. மாண்புமிகு சொல்லக்கூடாது, ஏன்னா குற்றவியல் சட்டத்துல வந்து பெட்டிஷனரா இருக்காரு. அந்த மாதிரி கணக்குல அப்ப இவ்வளவு பணம் எப்படி வந்தது? நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க வைக்கிறீங்க லேண்ட் கிராபிங் கேஸ்லனாக்க ஒரு நிமிஷம் ஒரு ஒரு இயரிங்க்கு அப்படின்னா உங்கள்கிட்ட இவ்வளவு பணம் எப்படி வந்ததுக்கான ஒரு மோந்திரம் சொல்ல வேண்டாமா? மோந்திரத்தை பார்க்க முடியும். எப்படி தெரியுமா? இவர் இந்த எலெக்ஷனுக்கு நின்ன போது, தேர்தலை களம் கண்ட போது அவர் செய்த பிரமாண பத்திரத்துல என்ன போடுறாங்கிறத பார்க்கணும். இதை வச்சுதான் அவங்க கண்டுபிடிச்சாங்க. குற்றப்பத்திரிகை போடணும்னு சொல்றதுக்கு காரணமே அவருடைய பிரமாண பத்திரத்துல அவர் கொடுத்த விவரங்களை குறிச்சுதான் கையும் களவுமா பிடிச்சாங்க. அப்ப நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அரசியல் ரீதியா இவரை கையாளுறான்னு சொல்றாரா மா சுப்பிரமணியம். அப்ப கூட உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? எந்த நீ நீங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அந்த வழக்கு புகார் கொடுத்த நாளன்று நீங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்தீங்களோ அதுதான் பொருந்தும் அப்படிங்கிற பட்சத்துல இது உடனே இப்ப இந்த மாதிரி எப்படி வழக்கை எடுப்பீங்க கேட்டோன்னே அவருடைய நீ என்ன வழக்காடி செய்கிற வழக்கறிஞர்கள் திரு வில்சனும் திரு மூட்டைக்கும் இல்ல இல்ல சில குறிப்புகள்லாம் இருக்கு, சில ஆணைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சிருக்க மட்டும் வரோம்னு சொல்லிட்டு வாய்தா வாங்குறாங்க. ஏன் பின்னோக்கி போறாங்க?
இல்ல மேடம், இதுல இன்னொரு கேள்வி.
இது
அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கில் இதே உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் பதவி வேணுமா பெயில் வேணுமான்றத கேட்டிருந்தாங்க. அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு செந்தில் பாலாஜி. அது போன்ற நிலைமை மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
ஆஹ் இப்ப செந்தில் பாலாஜி வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவர் வழக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுல ஜாமீன் கேட்கிறாரு. அது கேஜரிவால் ஏன்னா ஜாமீன் வந்து நான் மந்திரியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிதான் ஜாமீன் வாங்கினீங்க, அதனால இப்ப எங்களுக்கு எங்க மேலேயே வந்து பொய் சொல்லி நீதிமன்றத்தை ஏமாத்துறீங்களா கோவப்பட்டு கேட்ட உடனே தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, உடனே இல்லை நான் நான் வந்து மந்திரியா இல்லை, நான் வெளியில இருந்தா போதும் ஜாமீனா இருக்கேன்னு. இப்ப இவர் எப்படின்னாக்க இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண சொல்றாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாலே இவருக்கு கைது நடவடிக்கை பாயலாம். நீங்க இப்ப கூட சொல்றேன் பாருங்க, செந்தில் பாலாஜி மீது வழக்கை தொடரலாம் சொல்லிட்டு ஆளுநர் அவர்கள் சொல்லி ஒரு நாலு மாசம் ஆகுது. அப்படி தமிழக அரசு தன்னுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை வழியாக அந்த வழக்கை கையெடுத்து ஆளல. இப்ப மா சுப்பிரமணியன் என்ன சொல்வாரு, ஓ அந்த குறையை கொண்டு ஆளுநர் இவருக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னு சொன்னானாக்க உடனே இவங்க எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதை கையாள போவது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை தான். இவர் அமைச்சர், லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த க இது இருக்கும், அது இவங்க மக்கள் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, சும்மா சும்மா இருப்பாங்களா நீதிமன்றங்களா? அதனால தான் நீ உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப சொல்லும்போது கட்டாயமாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கட்டாயமாக வழக்கை பதிய வேண்டும். இந்த நெருக்கடி வரவே தான் இது எப்படி காலத்தை ஓட்டுறதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் இருக்காங்க, வந்த உச்ச நீதிமன்றத்தை அணுகுறாங்க. உச்ச நீதிமன்றத்தை செந்தில் பாலாஜி இந்த டாஸ்மாக் வழக்கை நீங்க போய் அங்க உயர் நீதிமன்றத்தை பாருன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க இல்லையா? முதல்ல என்ன சொன்னாங்க, பாப்போம் சொன்னாங்க, ரொம்ப குஷியா இருந்தாங்க தமிழக அரசு. ஆனா அடுத்த நான் விசாகனை பார்த்து நீங்க அங்க போங்க, இங்க பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் இருபத்தி ஒண்ணாம் தேதி அது நடக்க போகுது. இதை மறைக்கப்படுவதற்கு காரணம் இவங்க பேக் சீட்டு, இவங்க எப்போதுமே பின்னோக்கி போறச்ச அதை பத்தி தலைப்பு செய்திகளா போட்டு ஊடகங்கள் விசாரிக்கிறது இல்லை, மறைக்கப்படுகிறது. நம்ம தான் முதல்ல அது வெளியில கொண்டு வரோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து வழக்கில் எதுக்கெடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் போறாங்க. ஏன் உச்ச நீதிமன்றம் போறாங்க? ஏன் பயப்படுறாங்க? அப்ப தெள்ள தெளிவா அவங்க பேர்ல குற்றம் இருக்குங்கிறது உறுதியாகுங்கிற பயம்தானே. இப்ப சாதாரண மனுஷன் அப்படி போறாங்களா? சாதாரண மனுஷன் போனா உச்ச நீதிமன்றமோ இல்ல உயர் நீதிமன்றமோ அனுமதிக்குதா? நோ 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 நோ. நீங்க கீழ் மன்றத்துல பாருங்க. கீழ் எப்போதுமே முன்னைய தலைமை நீதிபதி, ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருனாக்க, எப்பொழுதும் கீழ்மை நீதிமன்றங்கள் தன்னிச்சையாக பயப்படாம செயல்படணும். ஏன்னாக்க இப்ப வர அரசியல் ரீதியான வர குற்றச்சாட்டுகள் வழக்குகள் அதிகமாக இருக்கிறது. நீங்க யாருக்கும் பயப்படாம ட்ரையலை வந்து ஸ்ட்ராங்கா கண்டக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அறிவுரை கொடுத்திருக்காரு ஒரு கான்ஃபரன்ஸ்ல. அதனால தான் இப்ப எம்எல்ஏ எம்பிக்கு தனி வழக்கான நீதிமன்றங்கள் வைக்கப்பட்டிருக்கு. டக்கு டக்குன்னு முடியுது. இப்ப குற்றச்சாட்டை பதிவு செய்யுங்கிறது கலெக்ட் சென்னை கலெக்டரேட்ல இருக்கிற அந்த நீதிமன்றம் பதிவு செய்யும். பதிவு செய்த உடனே ட்ரையல் ஆரம்பிக்கும். புது குற்றவியல் சட்டம் உங்களுக்கு பாயும். அப்படின்னா தொண்ணூறு நாளுக்குள்ள வழக்கு முடிச்சாகணும். இந்த நெருக்கடியை பார்த்தா வருகிறது தேர்தல், நம்ம என்னடா செய்யறது, இது எப்படி இழுத்தடிக்கு, ஒரு இழுத்தடிக்கு முயற்சி தான் உச்ச நீதிமன்றம் போனதை தவிர சட்டப்படி சட்ட ரீதியாக இது செல்லாது, நிற்காது, எடுக்கப்பட மாட்டாது. இருபத்தி ஒண்ணாம் தேதி அதனுடைய விளைவை பார்ப்பீங்க. அதான் உண்மை.